ஸ்ரீ அஷ்டலெக்ஷ்மி. உலகெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி, உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. உலகெங்கும் ஆட்சி செய்யும் அஷ்டலட்சுமி, கலையாவும் நிறைந்தவளே அஷ்டலட்சுமி. நிலையான அருட்செல்வம் அருள்பவள் அவளே, உலகளந்த திருமாலின் வலமார்பில் உறைபவளே. உலகெங்கும் ஆட்சி செய்யும் அஷ்டலட்சுமி, கலையாவும் நிறைந்தவளே அஷ்டலட்சுமி தேவி, உலகெங்கும் ஆட்சி செய்யும் அஷ்டலட்சுமி. பாற்கடலில் தேவர்கள் அமுதம் கடையும் போது பாரெல்லாம் வியந்திட நாரணி உதித்தாள். நாரணனும் தேவியை மார்பினில் தாங்கி நின்றார். புரணியும் பூவுலகை காக்க வந்தாள் அவளே ஸ்ரீலக்ஷ்மி தேவி ஸ்ரீலக்ஷ்மி. இரு கண்கள் இரு திருக்கரங்கள் கொண்டவள் அவளே, இகபர சுகம் யாவும் கொடுப்பவள் அவளே. அபயம் அளிப்பவளே ஆதிலட்சுமி அவளே, ஆபரணம் அணிந்த ஒளிக்கதிர் ராணி அவளே. எழில் மலர் தோரணங்கள் சூழ்பவள் அவளே, அழகிய தாமரை மேல் வாழ்பவள் அவளே. மஞ்சள் நிற உடை தரித்து மலர் மாலை அணிந்தவளே, மங்களம் நிறைந்தவளே, வல்லமை மிகுந்தவளே ஆதிலட்சுமி அன்னை ஆதிலட்சுமி. ஜடாமகுடம் அணிந்து காட்சி தந்தாள் அன்னை, இடுப்பினில் சுகுமாரனை ஏந்தி நின்றாள். வீரம் மிகுந்த அபய கரங்கள் இரண்டிலே பூரண கும்பமும் வைர கங்கணமும் விளங்க, அழகிய மாதரும் தீபமும் தாங்கியே எழில்வெண் சாமரம் வீசியிருக்க, முத்திழைத்த உரையோடு துலங்கும் சக்தியோடு எழில் ராணியாக சந்தானலட்சுமி தேவி அவதரித்தாள். அவள் சந்தான சௌபாக்கியம் தந்திடுவாள்.
பொன்னிறக்குடம் தாங்கி வெண்ணிற யானை இரண்டு தன்னிரு துதி கையினால் அபிஷேக நீர் கொண்டு அன்னைக்கு நீராட்ட அலங்கார தேவதையாய் வெண்பட்டு புடவையுடன் காட்சி தந்தாள். கரங்கள் நான்கும் உடையவளாம் கஜலட்சுமி, திருக்கரத்தில் ஞான முத்திரை கொண்டவள் கஜலட்சுமி. இரவும் பகலும் துதிப்பவர்க்கே கஜலட்சுமி அரசபோகம் தந்திடுவாள் கஜலட்சுமி. செல்வத்திருமகளாம் மோகனவல்லி எல்லோரும் கொண்டாடும் வேதவல்லி. என் கரங்களில் சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் தாமரை மின்னும் கரங்களில் நீரை கூடம் தளிர்த்தாம்பூலம் மணி சியாமளை வரதமுத்திரை காட்டியே பொருள் செல்வம் வழங்கிடும் அம்பிகை. மாமனோகர தேவி மார்பினில் ஒற்றை வட பொன்னட்டிகை சிரத்தினில் தங்க மணிமகுடமும் தாங்கிடும் சிந்தாமணி பல வரங்கள் வழங்கும் ரமாமணி அவள் வரதராஜ சிகாமணி. அவள்தான் தனலட்சுமி, அவள்தான் தனலட்சுமி. ஆற்றோரம் தன்னில் சுகாசனத்தில் அமர்ந்து போற்றும் அன்பரை கண்டு மலர்ச்சியும் கொண்டு எழில் வாழை மரங்கள் மலர்த்தேன் பொழிந்து பூஜிக்க ஆழ்கடல் அன்னையவள் காட்சி தந்தாள். இடக்கை மேற்புறத்தில் செழுங்கரும்பை ஏந்தி இகத்தினில் நிலவளம் செழிக்க வந்தாள். அவள்தான் தானியலட்சுமி, தானியலட்சுமி. சிங்கார முடிதனிலே அலங்கார கூந்தல் செம்மேனியில் சிறந்த பொன்னாபரணங்கள் அங்குச பாசமும் பல ஆயுதம் கையில் கொண்டு செங்கோல் செலுத்தும் ராஜ வடிவம் கொண்டாள். அன்னையின் முகம் தன்னில் தவழ்ந்திடும் மந்தகாசம் அன்னப்பறவை தாங்கும் அழகிய மலர்பாதம் அன்பரை காத்து நிற்கும் அவளது தாய்ப்பாசம் துன்பங்கள் நேராமல் காத்திடும் அவள் நேசம். விஜயலட்சுமி தேவி விஜயலட்சுமி.
நிறைந்திரும் அழகோடு வளரும் பொன்மேனியாள் அறம்பொருள் வீடு இன்பம் தரும் நான்கு கரம் கொண்டாள். அழகிய மலர் கொண்டு யானைகள் வணங்கி நிற்க எழிலாக காட்சி தந்தாள் எங்கள் தாய். சௌபாக்கியம் தரும் தெய்வம் தேவி லட்சுமி. அபயக்கரம் நீட்டி அணைக்கும் மகாலட்சுமி. ஒன்பது பனை மரங்கள் அடுத்து நிற்க தேவி சிம்மாசனத்தின் மேல் அமர்ந்திருக்க வெற்றி எட்டு கைகளிலும் சூலம் கபாலம் கொண்டாள். நற்கதியும் நமக்கருள நானிலத்தில் அவதரித்தாள். பொற்பதம் பணிந்தவர்க்கு பொன்னாவரம் தந்து வெற்றியுடன் வாழ வைப்பாள் வீரலட்சுமி. வரவேண்டும் வரவேண்டும் அஷ்டலட்சுமி அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலட்சுமி. சந்ததியை தந்திடுவாய் சந்தானலட்சுமி என்னும் பல யோகங்கள் தருவாயே கஜலட்சுமி. தனம் பெருக மனமும் வர கண்பாராய் தனலட்சுமி. மனம் குளிர நிலம் செழிக்க நீ அருள்வாய் தானியலட்சுமி. கலைகளில் வெற்றிதனை காண அருள் விஜயலட்சுமி. சகல சௌபாக்கியம் தந்திடும் மகாலட்சுமி. உலகெங்கும் வீரத்தை நீ அருள்வாய் வீரலட்சுமி. உன்னாமம் சொல்பவர்க்கு அருள் புரிவாய் அஷ்டலட்சுமி. தேவி தேவி தேவி.